சுகந்தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய ஏதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நம. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ஜ நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாமகர்தாரம் காதாரம் சர்வதம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ராமோச்சாரணபேஷ்யாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். நிற்பதும் ஓர் பகத்து இருப்பும் விண்கிடப்பதுவும் நற்பெரும் திரைக்கடலுள் நானில்லாத முன்னெல்லாம் அற்புதம் அனந்த சயனன் ஆதிபூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுள்ளே. திருமழிசைப்பிரானுடைய பாசுரம் இது. எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே வடதேச மகான்களுடைய சரிதங்களை ஒவ்வொன்றாக நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது 40வது ஆக நாம் அனுபவிக்க இருப்பது ஶ்ரீ ஜோகா பரமானந்தர். மகாபாரதத்தில் எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் அதற்கு நடுநாயகமாக உள்ள சிறப்புக்குரியது பகவத்கீதை. ஏனென்றால் உலகத்தினுடைய நூல்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதுதான் அது, இருந்தாலும் சொல்கிறேன். ஒன்று, மனிதன் மனிதனுக்கு சொன்ன நூல், அறிவுரை சொன்ன நூல், அது திருக்குறள். மனிதன் மனிதனுக்காக சொன்னது. அடுத்தது மனிதன் இறைவனை நோக்கி பாடிய பாசுரங்கள், அது நிறைய இருக்குது. பிரபந்தத்தில் இருந்து நாயன்மார்களுடைய தேவாரம், திருவாசகம் அப்படி. ஆனால் இறைவன் மனிதனுக்காக கூறிய ஒரே ஒரு நூல் பகவத்கீதை. அதுதான் சிறப்பு. இறைவன் நேரடியாக மனிதனுக்கு எப்படி வாழ வேண்டும், வாழ்வு நெறி என்ன, சோர்வு ஏற்படும் போது தர்மத்தை எப்படி காப்பாற்ற வேண்டும், எல்லா வகையான 18 அத்தியாயங்களிலே மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் எத்தனை எல்லா வகையான சந்தேகங்களுக்கும் அர்ஜுனன் மூலமாக பகவான் கொடுத்த ஒரு அமிர்தம் தேவாமிர்தம் பகவத்கீதை. அதை சொல்லும்போது பெரியவர்கள்லாம் சொல்லுவார்கள், பகவான் ஒரு பசுமாடாகவும் அர்ஜுனன் ஒரு கன்றாகவும் இருந்து தேவாமிர்தமாகிய கீதையை பகவான் கொடுத்திருக்கிறான். ஆக என்றைக்குமே மாடு பால் கறந்ததுன்னா கன்று கொஞ்சம் தான் சாப்பிடும், நமக்கு தான் நிறைய கிடைக்கும். ஒரு மாடு 5 லிட்டர் பால் கறக்கிறதுனா 5 லிட்டர் கன்றுக்குட்டி சாப்பிடாது, கன்றுக்குட்டி கொஞ்சம் தான் சாப்பிடும், மிஞ்சி போனால் 1/4 லிட்டர். ஏன்னா அதனுடைய கொள்ளளவு அவ்வளோதான். பாக்கி இருப்பதை பூரா நாம் தான் அனுபவிக்கிறோம். அதே போன்று பகவான் அர்ஜுனனை வியார்ஜிதமாக கொண்டு நமக்கு வழங்கியதுதான் பகவத்கீதை. இந்த பகவத்கீதைக்கு மோகித்தவர் பலர் உண்டு. மகாபாரதத்தினுடைய சிறப்பு பகவத்கீதை. இதை வாழ்நாளிலே நடைமுறையாக கீதையை பாராயணம் செய்து பக்தி மார்க்கத்தில் உயர்ந்தவர்கள் பலர். அதிலே இப்பொழுது நாம் காணக்கூடியவர்கள் ஜோகா பரமானந்தர். இவர் பரசி என்ன நகரில் வாழ்ந்து வந்தார். இவர் இமைப்பொழுதும் சோராமல் இறைவனை வழிபட்டு கொண்டே வந்தார். காலையில் எழுந்து தன்னுடைய அனுஷ்டானங்களை முடித்தவுடன் கீதையை சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்வது போல 700 ஸ்லோகங்களுக்கும் 700 நமஸ்காரங்கள் செய்வார். தினமும் 700 ஸ்லோகங்கள் சொல்ல வேண்டியது. ஒவ்வொரு ஸ்லோகம் முடிஞ்ச உடனே ஒரு நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி 700 நமஸ்காரம் சாஷ்டாங்கமாக பண்ணி கொண்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். அப்படி பண்ணும்போது இவருக்கு என்ன ஒரு சங்கல்பம் என்ன எடுத்துட்டார்னா, இந்த 700 நமஸ்காரம் பண்ணி காலம்பரை பண்ணுறதுல ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டால் தனக்குத்தானே தண்டித்துக் கொள்வார். இப்படியும் சில பேர் இதை பற்றி சொல்லும்போது நூலாசிரியர்கள் சொல்கிறார்கள், இது நம்முடைய இந்து மதத்தில் மாத்திரம் இல்லை, மற்ற மதங்களிலேயும் அப்படி தன்னைத்தானே தண்டித்து கொண்ட அடியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. பகவான் மீது கொண்ட அன்பினால் பகவானுக்கு நாம் செய்யக்கூடிய பணிவிடைகளை, அதாவது நம்முடைய பக்தியை ஏதாவது நம்முடைய இல்லற வாழ்க்கையினாலோ அல்லது நம்முடைய மனம் சஞ்சலப்பட்டாலோ அல்லது வேறு மனம் வேறு எங்காவது திரும்பினாலோ தனக்கு தானே தண்டனை கொடுத்து கொள்வது அவருடைய அப்படியே வழக்கமாக சில யோகிகள் சில மகான்கள் இருந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பகவானிடம் மெய்யன்பு செலுத்தினால் போதும், நாம் நமக்கு தண்டிக்க வேண்டியதில்லை, பகவான் கொடுத்த உடம்புக்கு நாம் தண்டனை கொடுக்கக்கூடாது என்று வலியுறுத்திய மகான்களும் உண்டு. இது அவரவர்களுடைய எண்ணம்.
அப்படிப்பட்ட இவர் வந்து தனக்குத்தானே தண்டனை கொடுக்குவார். அதுக்காகத்தான் ஊன் வாட உண்ணாது உயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலன் ஐந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா என்று ஒருத்தர் சொல்லியிருக்காரு. காயிலை தின்றும் காணில் உறைந்தும் கதியேடி தீயிடை நின்றும் பூவளம் வந்தும் திரிவீர்கள் என்று இந்த மாதிரி உடம்புக்கு தண்டனை கொடுக்கறதும் ஒரு ஆத்ம தண்டனை தான் அப்படின்னு வலியுறுத்திய மகான்களும் உண்டு. ஆனால் இந்த உடம்பு என்னன்னா ஆத்மா வந்து சுத்தமானது, இந்த உடம்பு வந்து அப்படிப்பட்டது இல்லை. இது பல்வேறு வகையான சஞ்சலங்களுக்கு ஆள்பட்டது. ஆகவே தனக்குத்தானே இந்த உடம்புக்கு தண்டனை கொடுத்தால் இந்த ஆத்மா நற்கதி அடையும் என்று நம்பிக்கையோடு இருந்த மகான்களும் உண்டு. யோகா நமஸ்காரம் செய்து கீதை பாராயணம் செய்யும் செய்தியை ஊரார் அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். அவர்களெல்லாம் நல்ல மதிப்போடு இருந்தார், மதிப்பு கொடுத்து வாழ்ந்து வந்தார்கள். இவருடைய வீடு வந்து ஒரு சாதாரண குடிசை வீடு தான். ஒரு நாள் நல்ல மழை பெய்கிறது. மழை பெய்யும்போது இவர் வந்து குளுத்தி விட்டு ஈரம் சொட்ட சொட்ட அந்த ஆடையோடு நமஸ்காரம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு ஸ்லோகமாக சொல்லிட்டு ஒவ்வொரு நமஸ்காரம், அப்படி 700 நமஸ்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் மற்ற வேலையில் பார்ப்பார். இது ஒரு சங்கல்பமாக வச்சுருக்கார். அப்பொழுது அந்த வழியாக ஒரு துணி வியாபாரி போகிறார். அவர் பார்க்குறார், அந்த வியாபாரி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி கொண்டு இருக்கிறது. இப்போ அந்த ஓரமாக அந்த வீட்டு வாசலில் ஒதுங்குறாருன்னு வச்சுக்குவோம். என்ன அந்த மனுஷன் தொடர்ந்து நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். இவருடைய உடம்புல இருக்கக்கூடிய சாதாரண ஆடை தான் அது. எல்லாம் ஆடையெல்லாம் வீடெல்லாம் சேராக ஆகிவிட்டது வீட்டில் ஒழுகி. அவர் மண் குடிசை தான். இப்படி ஒரு பக்தியோடு சேரும் ஜெகதியுமாக விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கிறாரே என்று அந்த மழைக்கு ஒதுங்கிய அந்த வீட்டு வாசத்திண்ணையில் ஒதுங்கிய அந்த வியாபாரி இப்போ நமஸ்காரம் அம்பாள்லாம் பண்ணி முடித்து விட்டு வந்த உடனே அவன் இவருக்கு, சுவாமி நான் உங்களுக்கு ஒரு வஸ்திரம் தரலான்னு இருக்கேன், வாங்கிக்கோங்க அப்படின்னு. இவர் வேண்டாம்ப்பா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இல்லை சுவாமி, இவ்வளோ பக்தியாக இவ்வளோ ஸ்ரத்தையாக செய்கிறீங்க, என்னுடைய ஆத்ம திருப்திக்காக நீங்கள் வாங்கிக்கணும். சரி, தட்ட முடியவில்லை.
உடனே ஒரு பட்டு வஸ்திரத்தை அதை எடுத்து கொடுக்குறான். இவர் வேண்டவே வேண்டாங்கிறார். எனக்கு எதுக்குப்பா இவ்வளோ ஆடம்பரமான வஸ்திரம், நீ தான் இப்போ பார்க்குறேல, நான் தினமும் தரையில் விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவேன், இந்த வஸ்திரமெல்லாம் அழுக்காக போகும், எனக்கு சாதாரண வஸ்திரம் இருந்தால் போகும். இல்லை சுவாமி, எனக்கு அன்பா, என்னுடைய அன்பை நீங்கள் ஏற்றுக்கணும், எனக்கு உங்களுக்கு செய்யணும்னு தோணுறது, உங்களை கௌரவிக்கணும்னு தோணுறது, அதனால் இந்த வஸ்திரத்தை நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லி வம்பு பண்ணி கொடுத்துட்றான். சரி, தட்ட முடியல, சரி வாங்குவோம், ஏதோ அவன் கொடுத்த ஆசைக்கு ஒரு நாள் கட்டிட்டு அடுத்த நாள் யாராவது தேவைப்படுறவனுக்கு அல்லது யாராவது இதை விரும்புபவர்கள் யாராவது இருப்பாங்கல்ல, பட்டு வஸ்திரம் கட்டிக்கணும்னு, அவர்களுக்கு கொடுத்து விடுவோம், நமக்கு எதுக்கு அது, ஏதோ அவன் கொடுத்துட்டா அதனால் ஒரு நாளைக்கு ஆசைக்கு அவனுடைய திருப்திக்காக கட்டி கொண்டு அடுத்த நாள் ஒரு நாளோ அல்ல 2 நாளில் அதை யாருக்காவது கொடுத்து விடலாம். ஏன்னா பட்டு மாத்திரம் நமக்கு தோஷமே கிடையாது. கொடுத்து விட்டார்கள். ஏன்னா அவர் வியாபாரி போயிட்டு போயிட்டார். அடுத்த நாள் இவர் பட்டு வஸ்திரத்தை கட்டி கொண்டு, அதுவும் அவனுடைய திருப்திக்காக தான் வாங்கியாச்சு, இவன் கொடுத்தவனுக்கு ஆகவே வாங்கியாச்சு. கொடுத்தவனுடைய மனசு சஞ்சலப்படும், வாங்க நம்ம போட்டு காட்ட ஒரு நாள் கட்டிட்டு நாளை பின்ன யாருக்காவது கொடுத்து விடலாம் என்று அதை கட்டி கொண்டு அவர் ஒரு ஸ்லோகம் சொல்ல ஆரம்பித்தார். ஸ்லோகம் சொல்லிவிட்டு நமஸ்காரம் பண்ணும்போது இவருக்கு அந்த பட்டு வஸ்திரம் வந்து என்னதான் பட்டு வஸ்திரமா இல்லையா, அது அழுக்காக்காமல் அடுத்தவர்களுக்கு கொடுத்துடணும். ஏன்னா மறுபடியும் ஒரு வழக்கம் போல் நமஸ்காரம் பண்ணும்போது தரையில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி 700 முறை நமஸ்காரம் பண்ணியாச்சுன்னா அந்த பட்டு வஸ்திரம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க முடியாமல் போயிடும். ஏன்னா மண் தரை அசிங்கமாயிடும். ஆகவே ஜாக்கிரதை, அது பட்டு வஸ்திரம் அழுக்காகாத அளவுக்கு முதல்ல ஒரு நமஸ்காரம் பண்ணார். அப்படியே நமஸ்காரம் பண்ண பண்ண 2 3 700 நமஸ்காரம் பண்ண முடியுமா அழுக்காகாமல்? இவருடைய மனசு இந்த ஸ்லோகம் சொல்கிறதையும் நமஸ்காரம் பண்ணுறதை விட பட்டு வஸ்திரம் அழுக்காகாமல் பார்த்துக்கணுமேங்கிறதுல மனசு செல்ல ஆரம்பிச்சிடுது.
இவர் ஆனால் இவரால் அந்த 700 நமஸ்காரம் பண்ணி 700 ஸ்லோகங்களை சொல்லாமல் இவரால் வேறு வேலை பார்க்க முடியாது. ஏன்னா அப்படியே பழகிட்டார். ஏதோ ஒரு ஜாக்கிரதை அந்த பட்டு வஸ்திரத்தையும் பார்த்துண்டு ஸ்லோகத்தையும் சொல்லி நமஸ்காரம் பண்ணி முடிச்சிட்டார். ஆனால் இவர் மனசுக்குள்ள ஒரு குறை, மனசுக்குள்ள நாம் இன்னைக்கு முழு மனதோடு பெருமாளை சேவிச்சோமா, ஸ்லோகத்தை சொன்னோமா, இந்த உடம்பு அழுக்காகிடுமே அல்லது இந்த கட்டியிருக்கிற ஆடை அழுக்காகிடுமேங்கிறதுக்காக நாம் இந்த மாதிரி சஞ்சலங்கள் ஏற்பட்டுதேன்னு சொல்லி ஏற்கனவே அவர் சஞ்சலப்பட்டவங்களாம் தமக்கு தண்டனை கொடுத்துக்குவார். அதாவது ரெண்டு வகை உண்டு. தன்னுடைய தவறுக்கு தண்டனை கொடுத்து கொள்பவரும் உண்டு, மற்றவர்கள் தவறுக்கு கூட தன்னை தண்டனை கொடுத்தாங்க. அதான் சீத்தலை சாத்தனார்னு தமிழில் ஒரு புலவர். அவர்னா தன்னுடைய மாணவர்கள், அவர் பேர் வேறு சாத்தனார், அவர்னா தன்னுடைய மாணவன் யாராவது தப்பு பண்ணினான்னா அந்த எழுத்தாணினால தான் தலையில் குத்திக்கு வரான். குத்தி குத்தி தலை வந்து சீல் பிடிச்சிருத்தா அவருக்கு. அதனால சீல் தலை சாத்தனார்னு அவருக்கு பேர். அவர் தலையில் சீல் பிடிச்சி புண்ணாயிட்டான். மாணவர்கள் தப்பு பண்ணால் மாணவர்களை தண்டிக்க மாட்டாங்க, இவர் குத்திக்கு வரான். அப்போ மாணவர்கள் ஐயோ நம்ம குருநாதர் குத்திக்குவாருன்னு சொல்லி கவனமாக படிப்பாங்களாம். அதனால் அவருக்கு சீல் தலை சாத்தனார்னே பேர் வந்துடுத்து. அவர் வெறும் சாத்தனாராக இருந்தவருக்கு, ஒரு தமிழ் புலவர். அதே மாதிரி இவர் தன்னுடைய தவறுக்கும் தன்னை தண்டித்து கொண்டார். உடனே இவர் சாப்பிட போகக்கூடாது, இந்த உடம்புக்கு ஒரு பட்டு வஸ்திரத்து மேலே ஒரு ஆசை உண்டானதுனால தானே இன்றைக்கி மனசு முழு மனதோடு பெருமாளை சேவிக்க முடியவில்லை. ஆகவே இந்த உடம்புக்கு தண்டனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணார். வாசலில் ஒரு விவசாயி தன்னுடைய எருது ரெண்டு எருதுகளை எடுத்துக்கொண்டு அவன் வயக்காட்டுக்கு உழுதுறக்கா போகிறான். அவனை மறிக்கிறார். அப்பா, இந்த பட்டு வஸ்திரம் அழுக்கு போடாமல் எடுத்துட்டார்ல, வேறு பழைய துணியை உடுத்தி கொண்டு இந்த பட்டு வஸ்திரத்தை மடித்து எடுத்துக்கொண்டு, அப்பா நான் உனக்கு இந்த பட்டு வஸ்திரத்தை நான் உனக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன், சரிங்க சாமி வாங்கிக்கிறேன், எனக்கு நீ ஒரு சின்ன உதவி பண்ணுறதா இருந்தால்தான் நான் இதை கொடுப்பேன்னார். அவன் தயங்கினான். ஏன்னா அந்த பட்டு வஸ்திரத்தை வாங்கி கொண்டு ஏதாவது பெரிய ரூபா ரூபா கட்டிடுவாரோன்னு.
ஆனாலும் அரை மனசோட என்ன வேணும், வேற ஒன்றும் இல்லைப்பா, இன்றைக்கி உன்னுடைய 2 எருதில் ஒரு எருதுக்கு ஓய்வு கொடுத்துடு, அந்த ஒரு எருதுக்கு பதிலாக அந்த நுகத்தடியில் என்ன மாட்டிடு, நான் உனக்கு இன்னைக்கு உழவுக்கு நான் ஒரு எருது மாதிரி நான் உழைத்து விட்டு இன்று மாலை வரை நான் உனக்கு எருதுக்கு பதிலாக உன்னுடைய உழவுக்கு நான் பயன்படுவேன், இதுக்கு நீ சம்மதிச்சா தான் நான் கொடுப்பேன். இவருக்கு ரொம்ப இந்த மாதிரி இதுனா யார் வேண்டாம்பா, சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு மாட்டுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருவோம், இவரோ உழுது தரேங்கிறாரு அந்த மாட்டோடு சேர்ந்து, நமக்கோ பட்டு வேஷ்டியும் கிடைக்கிறது, பரவாயில்லன்னு வைத்துக்கொண்டு அந்த மாட்டை ஒரு ஓரமாக கட்டிட்டு இவரையும் கூட்டி கொண்டு போயிட்டான். இவருக்கு கழுத்தில் நுகத்தடியை போட்டு இந்த பக்கம் இன்னொரு பக்கம் எருது இருக்குது, இன்னொரு பக்கம் இவர் இருக்கார். காலை முதல் சாயங்காலம் வர உழுது கொண்டு இருக்கார் இவர். என்னதான் இருந்தாலும் மாடு செய்கிற வேலையை மனுஷன் செய்ய முடியுமா? இவனுடைய கழுத்தில் நுகத்தடி அழுத்தி உடம்பெல்லாம் புண்ணாயிடுத்து. நேரம் ஆக ஆக சாயந்தரம் ஆக ஆக கழுத்தெல்லாம் புண்ணாகி சாப்பிடவும் இல்லை, அப்படியே மயங்க ஆரம்பித்தார். ஆனால் இப்போ இவருக்கு கழுத்தில் கட்டியாச்சு, இந்த பக்கம் மாடு, அந்த எருது என்ன பண்ணணும்னு கேட்டால் வேலையை கொடுத்து அது பாட்டுக்கு ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கும். அதை வந்து அப்புறம் அந்த அவுத்து விட்டா தான் நிற்கும். அது எருதுனுடைய வேகத்துக்கு இவரால் போக முடியலை, தள்ளாடுறாரு, இவனும் சத்தம் போட்டு பார்க்குறாரு, நிற்க முடியலை. கடைசியில் இவர் மூர்ச்சையாகிட்டார். இவன் அவுத்து விட்டான் அவரை, எருதையும் அவுத்து விட்டாச்சு. எருதை அவுத்து ஒரு ஓரமாக கட்டியாச்சு. இவர் தள்ளாடி தள்ளாடி போய் ஒரு மரத்தடியில் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இவனுக்கு ஒரே பயம், ஏன்னா ஊரில் தெரிஞ்சால் நம்ம பட்டு வஸ்திரத்துக்காக ஆசைப்பட்டு பிரம்மகத்தி தோஷம் வந்துடும் போல இருக்குது, ஊரில் ஜனங்களை ஏதாவது கேள்விப்பட்டால் நம்ம மேலே தண்டனை வரும், என்ன பண்ணுறதுன்னு இவன் பயந்து போய் யாரையாவது ஒரு வைத்தியரை கூப்பிடுவான்னு இவன் ஓடிட்டான். இவர் மூர்ச்சை அடைஞ்சு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தடியில் படுத்துட்டார், மரத்து மேலே சாஞ்சிட்டு.
இப்பொழுது அவரை யாரோ தாங்குற மாதிரி இருக்குது. இவர் மரத்தில் சாஞ்சிக்கணும்னு மரத்துக்கிட்ட போகிறார். இவரை யாரோ தாங்கி பிடிப்பது மாதிரி இருக்குது. பார்த்தா நீலமேக சியாமலனாக பகவான் காட்சி தருகிறார். இறைவனுடைய மடியில் சாய்கிறார். இறைவன் அவரை தடவி கொடுத்து ஆசுவாசப்படுத்தி, அப்பா என் மீது அன்பு செலுத்துறது சரிதான், அதுக்காக என்னோடய உடம்புக்கு இப்படி தண்டனை கொடுக்கணுமா என்று சொல்லி அவருக்கு புத்தி சொல்லி, அப்புறம் கேட்கணுமா, அவரை ஆசுவாசப்படுத்தி அவருடைய ரணத்தை மாற்றி, எனக்கு உன்னுடைய வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும். அதனால் நீ உனக்கு தண்டனையெல்லாம் கொடுத்துக்காத. இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் கூடாது. தபஸ்விகள் தன்னுடைய உடம்பை வருத்தி கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் தபஸ்விகள், அவர்களுக்கு அதால் முடியும். நீ இல்லறத்தில் இருக்கிற அப்படி சொல்லக்கூடாது என்று சொல்லி அறிவுரை சொல்லி மறைந்தார். அந்த ஞானி உடைய புகழ் ஊரெங்கும் பரவியது. அந்த ஜோகா பரமானந்தர் எல்லோருக்கும் கீதையினுடைய தத்துவங்களை சொல்லி நற்பெயர் அடைந்தார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி தாராய் பறையலரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நமக்கு அமங்கள் மாற்றேலுரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.